திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 191, கூடல் காண்டம், இரசவாதம் செய்த படலம் பகுதி 5. திருப்பூவண திருத்தலத்தை எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் தரிசித்து திருப்பதிகம் பாடிய திருவரலாற்றை ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் விளக்கி அருளுவதை சிந்தித்தோம். எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் மதுரையம்பதி எழுந்தருளி சமண மத தருக்கை அழித்து சைவஸ்தாபனம் செய்தருளி பின்னர் பாண்டிய நாட்டு ஸ்தலங்களுக்கு திருத்தல யாத்திரை மேற்கொள்ளும் போது திருப்பூவணம் வந்து எழுந்தருளி இறைவனாரை வணங்கி பதிகங்கள் 2 பாடி அருளியிருக்கின்றார். அதனை ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்திலே திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் புராணத்திலே அருளியிருக்கின்றார். 886வது திருப்பாடல் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் புராணத்தில் பற்றார்தம் புறங்கள் மலைச்சிலையால் செற்ற பரமனார் திருப்புத்தூர் பணிந்து போந்து புற்றாரும் பணிபூண்ட புனிதனார்தம் பூவணத்தை புக்கு இறைஞ்சி புகழ்ந்து பாடி கற்றோர்கள் தொழுது ஏத்தும் கானப்பேரும் கைதொழுது தமிழ் பாடி சுழியல் போற்றி குற்றாலம் குறும்பலா கும்பிட்டு ஏத்தி கூற்றுதைத்தார் நெல்வேலி குறுகினாரே என்பது திருப்பாடல். பகைவருடைய திரிபுரங்களை மேருமலையாகிய வில்லினாலே அழித்தருளிய பரமனாரது திருப்புத்தூரினை பணிந்து சென்று புற்றில் வாழும் பாம்புகளை அணிந்த புனிதராகிய இறைவரது திருப்பூவணத்தை அணைந்து வணங்கி புகழ்ந்து பாடி அருளி பின் கற்றவர்கள் தொழுது போற்றுகின்ற திருக்கானப்பேர் பதியினையும் தொழுது பதிகம் பாடி திருச்சுழியலை போற்றி பின்னர் திருக்குற்றாலத்தினையும் குறும்பலாவினையும் கும்பிட்டு துதித்து கூற்றுவனை உதைத்தருளிய இறைவரது திருநெல்வேலியினைச் சேர்ந்து அருளினார் என்பது திருப்பாடல். இதிலே திருப்புத்தூர் திருத்தல தரிசனம் நிறைவு செய்த பின் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் ஆளுடைய பிள்ளையார் திருப்பூவணத்திற்கு சென்றருளி இறைவனாரை வணங்கி புகழ்ந்து பாடுகின்றார். அவ்வாறு ஆளுடைய பிள்ளையார் பாடி அருளிய பதிகங்கள் திருப்பூவண திருத்தலத்திற்கு 2 திருப்பதிகங்கள். முதல் திருமுறை 64வது திருப்பதிகம் தக்கேசி பண்ணில் அமைந்தது. திருச்சிற்றம்பலம். அரையார் புனலும் மாமலரும் ஆடரவார் சடைமேல் குறையார் மதியம் சூடி மாதோர் கூருடையான் இடமாம் முறையால் முடிசேர் தென்னர் சேரர் சோழர்கள் தாம் வணங்கும் திரையார் ஒளிசேர் செம்மை ஓங்கும் தென் திருப்பூவணமே. மறுவார் மதில் மூன்று ஒன்ற எய்து மாமலையான் மடந்தை ஒரு பால் பாகமாகச் செய்த உம்பர் பிரான் அவன் ஊர் கருவார் சாலி ஆலை மல்கி கழல் மன்னர் காத்தளித்த திருவால் மலிந்த சேடர் வாழும் தென் திருப்பூவணமே. போரார் மத மா உரிவை போர்த்து பொடியணி மேனியனாய் காரார் கடலின் நஞ்சமுண்ட கண்ணுதல் விண்ணவனூர் பாரார் வைகை புனல்வாய் பரப்பி பன்மணி பொன்கொளித்துச் சீரார் வாரி சேர நின்ற தென் திருப்பூவணமே. கடியார் அலங்கல் கொன்றை சூடிக் காதிலோர் வார்குழையன் கொடியோர் வெள்ளை ஏறுகந்த கோவனவன் இடமாம் படியார் கூடி நீடி ஓங்கும் பல்புகழால் பரவ செடியார் வைகை சூழ நின்ற தென் திருப்பூவணமே. கூரார் வாளி சிலையில் கோத்துக் கொடிமதில் கூட்டளித்த போரார் வில்லி மெல்லியலாளோர் பால் மகிழ்ந்தான் இடமாம் ஆரா அன்பில் தென்னன் சேரர் சோழர்கள் போற்றிசைப்பத் தேரார் வீதி மாடநீடும் தென் திருப்பூவணமே. நன்று தீது என்று ஒன்றில்லாத நான்மறையோன் கழலே சென்று பணியேத்த நின்ற தேவர் பிரான் இடமாம் குன்றில் ஒன்றி ஓங்க மல்கு குளிர் பொழில் சூழ் மலர்மேல் தென்றல் ஒன்றி முன்றில் ஆறும் தென் திருப்பூவணமே. பைவாய் அரவம் அரையில் சாத்திப் பாரிடம் போற்றிசைப்ப மெய்வாய் மேனி நீறு பூசி ஏறுகந்தான் இடமாம் கைவாள் வளையார் மைந்தரோடும் கலவியினால் நெருங்கிச் செய்வார் தொழிலின் பாடலோவா தென் திருப்பூவணமே. மாடவீதி மண்ணிலங்கை மன்னனை மாண்பளித்து கூட வென்றி வாள் கொடுத்தாள் கொள்கையினார்க்கு இடமாம் பாடலோடும் ஆடல் ஓங்கி பன்மணி பொன் கொளித்து ஓட நீரால் வைகை சூழும் உயர் திருப்பூவணமே. பொய்யா வேத நாவினானும் பூமகள் காதலனும் கையால் தொழுது கழல்கள் போற்ற கனலெறியான் அவனூர் மையார் பொழிலின் வண்டுபாட வைகை மணி கொளித்து செய்யார் கமலம் தேன் அரும்பும் தென் திருப்பூவணமே. அலையார் புனலை நீத்த வருந் தேரரும் அன்பு செய்யா நிலையா வண்ணம் மாயம் வைத்த நின்மலன் தன் இடமாம் மலைபோல் துன்னி வென்றியோங்கும் மாளிகை சூழ்ந்து அயலே சிலையார் புரிசை பரிசு பண்ணும் தென் திருப்பூவணமே. திண்ணார் புரிசை மாடமோங்கும் தென் திருப்பூவணத்து பெண்ணார் மேனி எம் இறையை பேரியல் இன் தமிழால் நன்னாருட்க காழி மல்கு ஞானசம்பந்தன் சொன்ன பண்ணார் பாடல் பத்தும் வல்லார் பயில்வது வானிடையே. திருச்சிற்றம்பலம். இனி மூன்றாவது திருமுறை 20வது திருப்பதிகம் காந்தார பஞ்சமம் என்ற பண்ணில் அமைந்த திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மாதர்மேனியனாகி வண்டொடு போதமர் பொழில் அணி பூவணத்துறை வேதனை விரவலர் அரணம் மூன்றெய்த நாதனை அடிதொழ நன்மையாகுமே.
வானணி மதிபுல்கு சென்னி வண்டொடு தேனணி பொழில் திருப்பூவணத்துறை ஆன நல் அருமறை அங்கம் ஓதிய ஞானனை அடிதொழ நன்மையாகுமே. வெந்துயர் உறு பிணி வினைகள் தீர்வதோர் புந்தியர் தொழுதெழு பூவணத்துறை அந்தி வெண் பிறையினோடு ஆறு சூடிய நந்தியை அடிதொழ நன்மையாகுமே. வாசனன் மலர் மலி மார்பில் வெண்பொடி பூசனைப் பொழில் திகழ் பூவணத்துறை ஈசனை மலர் புனைந்து ஏத்துவார் வினை நாசனை அடிதொழ நன்மையாகுமே. குறுந்தொடு மாதவி கோங்கு மல்லிகை பொருந்திய பொழில் திருப்பூவணத்துறை அருந்திறல் அவுணர்தம் அரணம் மூன்றெய்த பெருந்தகை அடிதொழ பீடை இல்லையே. வெறிகமழ் புன்னை பொன் ஞாழல் விம்மிய பொறியரவணி பொழில் பூவணத்துறை கிரிபடும் உடையினன் கேடில் கொள்கையன் நறுமலர் அடிதொழ நன்மையாகுமே. பறைமல்கு முழவொடு பாடல் ஆடலன் பொறைமல்கு பொழிலணி பூவணத்துறை மறைமல்கு பாடலன் மாதோர் கூறினன் அறைமல்கு கழல்தொழ அல்லல் இல்லையே. வரைதனை எடுத்த வல் அரக்கன் நீள்முடி விரல்தனில் அடர்த்தவன் வெள்ளை நீற்றினன் பொருபுனல் புடையணி பூவணம் தன்னை பரவிய அடியவர்க்கு இல்லை பாவமே. நீர்மல்கு மலருறைவானும் மாலுமாய்ச் சீர்மல்கு திருந்தடி சேரகிற்கிலர் போர்மல்கு மழுவினன் மேய பூவணம் ஏர்மல்கு மலர் புனைந்து ஏத்தல் இன்பமே. மண்டை கொண்டுழிதரு மதியில் தேரரும் குண்டரும் குணமல பேசும் கோலத்தர் வண்டமர் வளர் பொழில் மல்கு பூவணம் கண்டவர் அடிதொழுதேத்தல் கன்மமே. புண்ணியர் தொழுதெழு பூவணத்துறை அண்ணலை அடிதொழு தந்தண் காழியுள் நண்ணிய அருமறை ஞானசம்பந்தன் பண்ணிய தமிழ் சொல பறையும் பாவமே. திருச்சிற்றம்பலம். இவ்வாறு எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரின் திருப்பூவண தரிசனம் மற்றும் அவர் அருளிய பதிகங்கள் அமைந்திருக்கின்றன. இனி எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பூவண தரிசனம் செய்ததை தெய்வ சேக்கிழார் பெருமான் கழறிற்றறிவார் நாயனார் புராணத்திலே 97, 98, 99, 100ஆம் திருப்பாடல்களில் அருளியிருக்கின்றார். அந்நாளில் மதுரை நகர் மருங்கு அரணார் அமர்பதிகள் பொன்னாரம் அணிமார்பில் புரவலர் மூவரும் போத செந்நாவின் முனைப்பாடி திருநாடர் சென்று இறைஞ்சி சொன் மாலைகளும் சாத்தி தொழ திருப்பூவணத்து அணைந்தார். நீடு திருப்பூவணத்துக்கு அணித்தாக நேர் செல்ல மாடுவரும் திருத்தொண்டர் மன்னிய அப்பதி காட்ட தேடு மறைக்கு அரியாரை திருவுடையார் என்று எடுத்து பாடு இசையில் பூவணம் மீதோ என்று பணிந்து அணைவார். சென்று திருப்பூவணத்து தேவர்பிரான் மகிழ்கோவில் முன்றில் வலம் கொண்டு இறைவர் முன் வீழ்ந்து பணிந்து எழுந்து நின்று பரவி பாடி நேர் நீங்கி உடன் பணிந்த வென்றி முடி வேந்தருடன் போந்தங்கள் மேவினார். அப்பதியில் அமர்ந்து இறைஞ்சி சில நாளில் ஆரூரர் முப்பெரு வேந்தர்களோடு முதன் மதுரை நகர் எய்தி மெய்ப்பரிவில் திரு ஆலவாய் உடையார் விரை மலர்த்தாள் எப்பொழுதும் பணிந்தேத்தி இன்புற்று அங்கு அமர்கின்றார் என்பவை திருப்பாடல்கள். அந்த நாட்களிலே மதுரைப்பதியின் பக்கத்தில் இறைவர் விளங்க எழுந்தருளிய பதிகளை ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சாமிகள் தன்னோடு முடியுடை வேந்தர்கள் மூவரும் உடன் வர எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர் செம்மை விளங்கும் நாவினை உடைய திருமுனைப்பாடி திருநாட்டின் தலைவராகிய நம்பிகள் அத்தலங்களை சென்று வணங்கி திருப்பதிகங்களை பாடி சாத்தி தொழுவதற்கு எழுந்து திருப்பூவணத்தினைச் சேர்ந்தார். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளோடு முடியுடை மூவேந்தர்களான சேர சோழ பாண்டிய மன்னர்கள் உடன் சென்றார்கள். நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர் பரமாச்சாரியார். எனவே நம்பிகள் தொழ வேந்தர்கள் அவரை பின்தொடர்ந்து உடன் சென்றனர். அதோடு பாண்டிய நாட்டு யாத்திரையினை நம்பிகளே முறைமையால் நினைந்து எழுந்தனர். எனவே சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பிரியாமை பொருட்டு பிரியாமை பிரிந்திருக்க முடியாது என்று கழறிற்றறிவார் நாயனாராகிய சேரமான் பெருமாள் நாயனாரும் ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடன் வருகின்றார். அதோடு திரு ஆலவாய் பெருமான் தமக்கு திருமுகம் கொடுத்தருளிய கருணையின் பொருட்டும் அவரை தரிசிப்பதற்காக ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகளோடு சேர்ந்து எழுந்தருளினார். இவ்விருவரையும் கண்டு உபசரித்து தம் நாட்டு எல்லை அளவும் உடன் இருப்பதற்காக பாண்டிய மன்னரும் பாண்டிய மன்னரின் தொடர்பு காரணமாக சோழ மன்னரும் உடன் வந்தார்கள். எனவே நம்பிகளின் பொருட்டே இத்தல யாத்திரை நிகழ்கின்றது. நம்பிகள் தொழ மன்னர்கள் மூவரும் உடன் வந்தார்கள். திருப்பூவணம் என்பது அந்த நாளிலே உலகியலிலும் சிறந்த பெரு நகரமாக விளங்கியது. அதோடு மூவேந்தர்களும் தத்தம் உரிமையோடு சென்று வணங்கும் மூவேந்தர்களுக்கும் பொதுத்தலமாகவும் விளங்கியது என்று கருதுவதற்கு இடம் இருக்கின்றது. கூடல் மாணிக்கம் என்ற மலைநாட்டுப்பதி இப்பொழுது விளங்குவது போல திருப்பூவண திருத்தலம் மூவேந்தர்களுக்கும் பொதுவான உரிமைப்பட்டதாக இருக்கின்றது. அதனை நாம் எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிய திருப்பதிகத்திலும் நாம் பார்த்தோம். திருப்பூவணத்துக்கு அருகிலே நேரே செல்லும் போது ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பக்கத்திலே வருகின்ற திருத்தொண்டர்கள் நிலை பெற்ற அந்த திருப்பூவண திருப்பதியினை காட்ட தேடுகின்ற வேதங்களுக்கும் எட்டுதற்கரிய இறைவனாரை திருவுடையார் என்று தொடங்கி பாடுகின்ற இசை பொருந்திய திருப்பதிகத்திலே பூவணம் ஈதோ என்று போற்றி வணங்கி அணைகின்றார் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருப்பூவணம் நீடுகின்ற திருப்பூவணம், நீடு திருப்பூவணம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். இத்தலம் அருட்செல்வமும் பொருட்செல்வமும் நீடுகின்ற திருத்தலம். அதற்கு அருகிலே செல்லும் போது பூவணம் ஈதோ என்று பதிகத்தால் அப்பதிக்கு வெளியே இருந்து அதனை நோக்கி வரும் வழியில் பாடிய திருப்பதிகம் இது. இதே போன்று இடைமருது ஈதோ என்று வருகின்ற திருப்பதிகமும் பார்க்கின்றோம் நாம். திருவுடையார் என்று தொடங்குகின்ற திருப்பதிகம் அது. இத்திருப்பதிகம் 7ஆம் திருமுறை 11வது திருப்பதிகம் இந்தளப்பண்ணில் அமைந்த திருப்பதிகம். அப்பதிகம் பின்வருமாறு. திருச்சிற்றம்பலம். திருவுடையார் திருமால் அயனாலும் உருவுடையார் உமையாளை ஒரு பாகம் பரிவுடையார் அடைவார் வினை தீர்க்கும் புரிவுடையார் உரை பூவணம் ஈதோ. எண்ணி இருந்து கிடந்தும் நடந்தும் அண்ணலெனா நினைவார் வினை தீர்ப்பார் பண்ணிசையார் மொழியார் பலர்பாட புண்ணியனார் உரை பூவணம் ஈதோ. தெள்ளிய பேய்பல பூதம் அவற்றோடு நள்ளிருள் நட்டம் அது ஆடல் நவின்றோர் புள்ளுவர் ஆகும் அவர்க்கு அவர் தாமும் புள்ளுவனார் உரை பூவணம் ஈதோ. நிலனுடை மான்மறி கையது தெய்வக் கனலுடை மாமழு ஏந்தியோர் கையில் அனலுடையார் அழகார் தரு சென்னிப் புனலுடையார் உரை பூவணம் ஈதோ. நடையுடை நல்லெருது ஏறுவர் நல்லார் கடைகடை தோறிடு மின் பலி என்பார் துடியிடை நன்மடவாளொடு மார்பில் பொடியணிவார் உரை பூவணம் ஈதோ. மின்னணையாள் திருமேனி விளங்கவோர் தன் அமர் பாகமதாகிய சங்கரன் முன்னினையார் புறம் மூன்று எரியூட்டிய பொன்னணையான் உரை பூவணம் ஈதோ. மிக்கிரையே அவன் துன்மதியாலிட நக்கிரையே விரலாலிர ஊன்றி நெக்கிரையே நினைவார் தனி நெஞ்சம் புக்குறைவான் உரை பூவணம் ஈதோ. சீரின் மிகப் பொலியும் திருப்பூவணம் ஆர இருப்பிடமா உறைவான் தனை ஊரன் உரைத்த சொன்மாலைகள் 10 இவை பாரில் உரைப்பவர் பாவம் அறுப்பரே. திருச்சிற்றம்பலம். இத்திருப்பதிகத்தில் 8வது மற்றும் 9வது திருப்பாடல்கள் கிடைக்கப் பெறவில்லை. பதியினை நோக்கி வரும் வழியில் அதன் வெளியே நின்று அத்திருத்தலத்தை கண்ட அளவில் பணிந்து அதை பாடும் வகையால் இறைவரை பாடியது இத்திருப்பதிகம். இவ்வாறு பதிகம் பாடிக்கொண்டே திருப்பூவணத்தை அடைந்து திருப்பூவணத்திலே தேவர்களின் தலைவராகிய இறைவர் மகிழ்ந்து வீற்றிருக்கும் திருக்கோயிலின் திருமுற்றத்தினை வலம் கொண்டு இறைவரது திருமுன்பு நிலமுற விழுந்து வணங்கி எழுந்து நின்று துதித்து பாடி அங்கிருந்து நீங்கி பின்னர் தம்மோடு உடன் வந்த முடி மன்னர்கள் மூவரோடு அத்திருத்தலத்தில் தங்கி எழுந்தருளியிருக்கின்றார் வன்தொண்டராகிய எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருப்பூவணமாகிய அத்திருப்பதியில் விரும்பி எழுந்தருளியிருந்து இறைவனாரை வணங்கியிருந்து பின் சில நாட்களில் நம்பி ஆரூரர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பெருவேந்தர்கள் மூவர்களோடு மதுரையம்பதிக்கு சேர்ந்து எழுந்தருளுகின்றார். இவ்வாறு ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருப்பூவண தரிசனம் தெய்வச்சேக்கிழார் பெருமானால் அருளப்பட்டிருக்கின்றது. அதோடு நம் மூவர் பெருமக்களும் திருப்பூவணம் தலத்தை மற்ற பதிகங்களிலே இருக்கின்ற திருப்பாடல்களிலே வைத்து பாடியும் அருளியிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒன்றாம் திருமுறை ஏழாவது திருப்பதிகம் திருநள்ளாறும் திரு ஆலவாயும் திருத்தலங்களாக கொண்ட திருப்பதிகம். அதிலே ஏழாவது திருப்பாடலில் கோவண ஆடையும் நீருப்பூச்சும் கொடுமழு ஏந்தலும் செஞ்சடையும் நாவணப்பாட்டு நள்ளாருடைய நம்பெருமான் இது என்கொல் சொலாய் பூவணமேனி இளைய மாதர் பொன்னும் மணியும் கொளித்தெடுத்து ஆவண வீதியில் ஆடும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே என்று பூவணமேனி என்று இறைவனாரை பாடியருளியிருக்கின்றார். முதல் திருமுறை 50வது திருப்பதிகத்தில் பொதியிலானை பூவணத்தாய் பொன் திகழும் கயிலை பதியிலானை பத்தர் சித்தம் பற்று விடாதவனை விதியிலாதார் வெஞ்சமணர் சாக்கியர் என்று இவர்கள் மதியிலாதார் என் செய்வாரோ வலிவல மேயவனே என்று பொதியிலானை பூவணத்தாய் என்று பாடி அருளுகின்றார். அதே போன்று இரண்டாம் திருமுறை 39வது திருப்பதிகம் திருக்ஷேத்திரக்கோவை திருப்பதிகம். குலாவு திங்கள் சடையான் குளிரும் பரிதி நியமம் போற்றூர் அடியார் வழிபாடு ஒழியா தென் புறம்பயம் பூவணம் பூழியூரும் காற்றூர் வரையன்றெடுத்தான் என்று வருகின்ற அந்த திருப்பாடலிலே எட்டாவது திருப்பாடலிலே பூவணம் என்று இத்திருத்தலத்தை பாடி அருளியிருக்கின்றார். இந்த இடங்கள் எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் மற்றைய திருப்பதிகங்களிலே பூவன கஷேத்திரத்தை போற்றியது. அதே போன்று அப்பர் சுவாமிகளும் மற்றைய பதிகங்களிலே பிற தலங்களை பாடுகின்ற பதிகங்களிலே பொது பதிகங்களிலே பூவணத்தை போற்றி பாடி அருளியிருக்கின்றார். நான்காவது திருமுறை 15வது திருப்பதிகம் 10வது திருப்பாடலில் புத்தூர் உறையும் புனிதனை பூவணத்து எம் போரேற்றை என்று பாடி அருளுகின்றார். கோவணம் உடுத்தவாறும் கோளரவு அசைத்தவாறும் தீவனச் சாம்பர் பூசி திருவுரு இருந்தவாறும் பூவணக் கிழவனாரை புலி உரி அரையனாரை ஏவணச் சிலையினாரை யாவரை எழுதுவாரே என்று நான்காம் திருமுறை 77வது திருப்பதிகத்தில் இரண்டாவது திருப்பாடலில் பூவணக் கிழவனாரை என்று அருளியிருக்கின்றார். ஐந்தாவது திருமுறை 22வது திருப்பதிகத்திலே பூவணத்தவன் புண்ணியன் என்று போற்றி அருளியிருக்கின்றார். ஆறாவது திருமுறை ஏழாவது திருப்பதிகம் 11வது திருப்பாடலில் தேனார் புனல் கெடில வீரட்டமும் திருச்செம்பொன்பள்ளி திருப்பூவணமும் என்று பாடியருளியிருக்கின்றார். ஆறாவது திருமுறை 25வது திருப்பதிகத்தில் கோவணமோ தோலோ உடையாவது கொல் ஏரோ வேழமோ ஊர்வதுதான் பூவணமோ புறம்பயமோ அன்றாயிற்றான் என்று நான்காவது திருப்பாடலிலே அருளியிருக்கின்றார். ஆறாம் திருமுறை 30வது திருப்பதிகத்திலே பொன்னலத்த நறுங்கொன்றைச் சடையினான்கான் புகலூரும் பூவணமும் பொருந்தினான்கான் என்று பாடியருளியிருக்கின்றார். ஆறாம் திருமுறை 33வது திருப்பதிகத்தில் பொருங்கை மதக் கரியுருவை போர்வையானை பூவணமும் வலஞ்சுழியும் பொருந்தினானை என்று பாடியருளியிருக்கின்றார். ஆறாம் திருமுறை 51வது திருப்பதிகத்திலே புன்கூரார் புறம்பயத்தார் புத்தூருள்ளார் பூவணத்தார் என்று பாடியருளியிருக்கின்றார். ஆறாம் திருமுறை 59வது திருப்பதிகத்தில் பொன்னிலங்கு கொன்றையந்தார் மாலை சூடி புகலூரும் பூவணமும் பொருந்தினாரும் என்று பாடியருளியிருக்கின்றார். ஆறாம் திருமுறை 70வது திருப்பதிகத்தில் புலிவலம் புத்தூர் புகலூர் புன்கூர் புறம்பயம் பூவணம் பொய்கை நல்லூர் என்று பாடியருளியிருக்கின்றார். ஆறாம் திருமுறை 86வது திருப்பதிகத்திலே பூவணமும் புறம்பயமும் பொருந்தினானை சிந்திய வெந்தீ வினைகள் தீர்ப்பான் தன்னை திருவாலம் பொழிலானை சிந்தி நெஞ்சே என்று பாடியருளியிருக்கின்றார். இவ்வாறு அப்பர் சுவாமிகள் மற்றைய திருத்தலங்களுக்கு உரிய திருப்பதிகங்களிலோ பொது திருப்பதிகங்களிலோ திருப்பூவணத்தலத்தை வைத்து பாடி போற்றி அருளியிருக்கின்றார்கள். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாசகத்தில் கீர்த்தி திரு அகவலில் பூவணம் அதனில் பொலிந்து இருந்து அருளி தூவணமேனி காட்டிய தொன்மையும் என்று பாடியருளியிருக்கின்றார்கள். திருவாசகம் போற்றி திரு அகவலில் திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி பொறுப்பமர் பூவணத்து அரணே போற்றி என்று போற்றி அருளியிருக்கின்றார்கள். ஒன்பதாவது திருமுறை கருவூர் தேவர் அருளிய திருவிசைப்பாவில் ஒரு திருப்பதிகம் திருப்பூவண திருத்தலத்திற்கு கருவூர் தேவர் அருளியிருக்கின்றார். இன்னும் மற்றைய திருமுறைகளிலும் திருப்பூவணம் போற்றி பாடப்பட்டு இருக்கின்றது. அவற்றையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.